liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வெள்ளத்துக்கான எந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடும் தமிழக அரசு எடுக்கவில்லை என்றும், தென் மாவட்டங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழ்நாடு அரசு பார்க்கிறது என்றும் புதுச்சேரி துணை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க எதுவுமே வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்க்கல, எதுவும் செய்யலை. இப்போ தூத்துக்குடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா டேமேஜ் ஆகிருக்கு, கன்னியாகுமரி டேமேஜ் ஆகிருக்கு, அதே மாதிரி திருச்செந்தூர் கோயிலுக்குள்ளாரெல்லாம் தண்ணி, அதெல்லாம் அவங்க எதுவும் பார்க்கல. ஏதோ ஒன்று பெரிய இடத்துல இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்றக்காக எது வேணாலும் பேசிடுறாங்க. இங்கே சைட்டில் வந்து பார்த்துருக்காங்களா? இல்லை. சைட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னான்னு. இப்போ சென்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் இவ்வளோ இது. இதே தூத்துக்குடியில் இருக்கிற மாதிரி சென்னைக்கு வந்திருந்தால் சென்னைன்றது ஒன்று இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு தேவை வந்து அரசியல் நடத்தணும், அந்த போஸ்டிங்லேயே இருக்கணும், அந்த போஸ்டிங்லேயே இருந்துக்கிட்டு இருக்கணுன்றது தான் மெயின். ஆனால் ஜனங்களை பற்றியோ அதை பற்றியோ ஒன்றும் கிடையாது. அதுதான் அவங்களுடைய பாலிசி.
பாண்டிச்சேரி கவர்னர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரசியல் பேசக்கூடாது, புரியுங்களா? எல்லா அரசுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு வேண்டிய தமிழ்நாடு அரசை பொறுத்த அளவுக்கு எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே சப்போர்ட் பண்ணணுமே தவிர, இது வந்து இவங்க டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை எதுவும் செய்யலை அப்படின்னு தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவங்களுக்கு எந்த ஒரு இன்டிமேஷன் வரலை மெட்ராலஜிக்கலேருந்து அவங்க சொல்கிறாங்க. இதுதான் மேடம்.
எல்லா இடத்துலையும் இப்போ சிஎம் கூட போயிருக்காரு. அதே சமயத்தில் எல்லாமே மினிஸ்டர் போயிருக்காங்க, அவர் சன்னு போயிருக்காரு, எல்லாம் போயிருக்காங்க. போகலன்னு யாருமே சொல்ல முடியாது, எல்லோரும் போயிருக்காங்க. சவுத்து நார்த்து அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். தமிழ்நாடு தானே, சென்னையிலேருந்து அப் டு கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாடு தான். அதனால் இந்த பக்கம்தான் அந்த பக்கம்தான் அதெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்றா தான் ஈக்குவலண்ட்டாக பார்த்துட்ருக்காங்க. தான் சிஎம்மை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஃபண்ட்ஸு நிறையா இருந்தால் நல்லா ஃபண்ட்ஸு கொடுத்துருப்பாங்க. டெல்லி ஃபண்ட்ஸ் கொடுக்கல, அவ்வளோதான். அதனால் இருக்கிற ஃபண்ட்ஸை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் சந்தோஷம்.
அப்போது இது இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய எச்சரிக்கை இந்த ஏற்பாடுகள்லாம் வந்துட்டு நல்லா தான் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ சென்னைக்கு கரெக்டாக சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. சென்னைக்கு என்ன குறை வச்சாங்க, இந்த இதில் ஃப்ளட்டு வரும் ஃப்ளட்டு. பட் என்ன ஒன்று அப்படின்னும் போது ஒரு 10% வரும்ன்றது 30% 40% ஆயிடுச்சு. யாருமே எதிர்பார்க்க முடியல. அதே மாதிரி அங்கே தூத்துக்குடியில் இதுன்னா அவங்க ஃப்ளட்டு வரும்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க தவிர இவ்வளோ ஃப்ளட்டு வரும்னு இல்லை. 100 and 150 இயர்ஸுக்கு முன்னால் இருந்த ஃப்ளட்டு அது யாருமே எதிர்பார்க்கல. அதனால் ஒன்றும் இது பண்ண முடியாது. அவங்களும் வந்து வானிலை எச்சரிக்கை அவங்களும் சொல்கிறாங்க, இவ்வளவு மழை வரும் இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களையும் மீறி வந்துருச்சு. அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அது கடவுளுடைய செயல், அவ்வளோதான்.
அதாவது இயற்கை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது சார். இயற்கை வரும்னு சொல்லி ஜாதகம் தெரியுமா? அதனால் அதாவது முன்னேற்றம் பண்ண tamilisai soundararajan பேசுறது அவங்க பேசுவாங்க, அவங்க பேச்சு இல்லை. எதிர்கட்சிக்காரர் அப்படி தான் பேசுவாங்க சார். நான் ஒரு பொதுநலவாதி. இது அவங்க பாலிசி தப்புன்னு தான் சொல்கிறேன் நான். ஆமாம்.
எடுத்திருக்காங்க, எடுக்காமலாம் சொல்ல முடியாது.
முன்னெச்சரிக்கைலாம் எடுத்திருக்காங்க. சிஎம் சாரை வந்து நல்லா எல்லா பணிகளும் அவங்க பார்த்துட்ருக்காரு. எல்லாரையும் அவங்களுடைய அமைச்சர்களெல்லாம் அனுப்பிச்சு எங்கெங்கே என்னென்ன நடக்குதுன்னு தகவல்லாம் கொடுத்துருக்காரு. அவரும் நேரடியாக போய் பார்த்துருக்காரு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்களை வந்துட்டு ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையோட தமிழ்நாடு அரசு பார்க்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. தென் மாவட்டம் எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்குது. மாற்றான் தாயெல்லாம் சொல்ல முடியாது. All are same, everything same only. CM எல்லாமே ஒன்றா தான் பார்க்குறாங்க. அப்படின்னு மாற்றான் தாய் மாதிரிலாம் பார்க்கல.
தமிழ் இங்கே மெட்ராஸில் மழை வரும்போது யாருக்கும் தெரியாது, தென் மாவட்டத்தில் வரும்னு யாருக்கும் தெரியாது. இயற்கையை வந்து யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. எந்த அரசியலாக இருந்தாலும் சரி, அது தமிழிசை இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, யாருமே சரி, இதை வந்து யாருமே வான ஆராய்ச்சி கண்டு வச்சுக்கிறாங்க. இப்போ பேய போகுதுன்னா பேயுதா? இது வந்து இயற்கை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதும்மா.
இப்போ எதனால tamilisai soundararajan இப்படி சொல்றாங்க?
அந்தம்மா வந்து எதிர்கட்சிக்கு அப்படி தான் பேசுவாங்க. பாரதிய ஜனதா இருக்காங்களா, அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
திராவிட மாடல் கந்தலாகி போனதுன்னு சொல்லிச்சுல. அதாவது tamilisai soundararajan வந்து கர்நாடகத்துலேருந்து தெலுங்கானாலேருந்து விரட்டி பாண்டிச்சேரிக்கு அடிக்கப்பட்டவர். உண்மைதான், ஊருக்கே தெரியும். அவர் அங்கே போய் அரசியல் செய்ய முடியாமல் அன்னைக்கு கூட பாருங்கள், பதவி பிரமாணத்தில் வந்து ஒரு முகத்தை ரொம்ப சோகமாகவும் ஒரு மாதிரியாக வச்சுட்டு இருந்தாங்க. பதவி பிரமாணம் அவங்க காங்கிரஸ் அடிக்கலை, பாண்டிச்சேரி வந்து அரசியல் பண்ணிடுறாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன ஒரு ஆசை, நற்பாசைண்டா எப்படியாவது ஒரு பார்லிமெண்ட் தேர்தலில் தூத்துக்குடி, தென்காசி இங்கே எங்கேயாவது நின்று ஜெயிச்சு போய் அங்கே போய் பார்லிமெண்ட்டில் போய் ஒரு மந்திரி பதவி வாங்கிடலான்னு ஒரு ஆசை. அதனால அது வந்து அரசியல் பண்ணுது. அது அரசியல் செய்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜனுடைய பதவி நல்ல பதவி, கவர்னருங்கிறவங்க ஒரு கண்ணியமான பதவி. அந்த கண்ணியமான பதவிக்கான ஒரு சோசில் அந்த அம்மா இல்லை. உண்மை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து புரியலை, பதவி ஆசை வந்து கண்ணை மறைக்குது.
இப்போ tamilisai soundararajan அவர்கள் வந்து எதனால இப்படி சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க கவர்னராக இருக்கணும். பிஜேபின்ற ஒரு இதில் இருந்துக்கிட்டு இருக்காங்க, அந்த போஸ்டிங்கில் இருக்காங்க. ஆனாலும் அவங்க அப்படி தான் பேசி ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ நம்ம கவர்னர் கூட அப்படி தான் பேசி ஆகணும், வேறு வழி இல்லை. எகெயின்ஸ்டாக பேசினா போஸ்ட்லேருந்து தூக்கிடுவாங்க, யார் இருந்தாலும் சரி. இப்போ எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இதே தான். அவங்க அந்த போஸ்டிங்கில் அந்த இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேசி தான் ஆகணும்.
அவங்க இடத்த தக்க வச்சுக்க.
கண்டிப்பாக 100%. கவர்னருன்றது என்ன ஒரு இதுதானே, மீடியேட்டர் மாதிரி. இங்கே நல்லா இருக்கா, அங்கே நல்லா இருக்கா, எது அவ்வளோதான். கவர்னருன்றது என்னன்னா இது மாதிரி இருக்கிறனால தான் பிரச்சனை. கவர்னரே இல்லைன்னு வச்சுங்க, டைரெக்டாக சிஎம் பேசிக்குவார். நடுவில் இருக்கிறனால தானே பிரச்சனையே அவங்களுக்கு. அதுதானே.
கவர்னராக ஜனாதிபதி வந்து பிரதமர் ஆக முடியாது. ஏன்னா பிரதமர் ஜனாதிபதி ஆகலாம், டம்மி போஸ்ட்டில் உட்காரலாம், அது டம்மி போஸ்ட். கவர்னர் இருந்தவங்க வந்து பார்லிமெண்ட்டில் போய் எம்பி ஆக முடியுமா? ஒரு மாறாப்பில் வந்து ஒரு மதிப்பே மரியாதையே இல்லை. அந்த அம்மா வாய்க்கு வந்த மாதிரி இப்போ சரியா இல்லைன்னு என்ன சரிங்கிறாங்க, என்ன சரிங்கிறாங்க, என்ன சரி பண்ண சொல்கிறாங்க? அதிமுக ஆட்சியில் அடையாரே அடிச்சுட்டு போச்சு. அப்போ இந்த அம்மா எங்கே போயிருந்துச்சு? இந்த அம்மா அப்போ இருந்துச்சு இல்லையா? ஏன் இப்போ இந்த அம்மா கேட்கல? ஒன்றா இருந்ததுனால கண்ணு மறைச்சிருச்சா?
ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். போகாம போனாரா இல்லையா? போனார். டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யும். இப்போது மாமியார் வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா? அதுதான் சேம் தான். பிறந்த வீட்டில் இருக்கிற மாதிரி மாமியார் வீட்டில் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆனால் போனதே பெரிய விஷயம். போய் அவருடைய வேலை பார்த்தார்ல, அது குறை கூறவங்கன்னா என்னென்னா கூறலாம், அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நல்லது தான் பண்ணார்.
அப்போ இது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த வெள்ளத்தப்போ நல்ல ஒரு நடவடிக்கை தான் எடுத்திருந்தாங்க நீங்க சொல்றீங்களா?
கன்ஃபார்ம், டெஃபினட்டாக. முன்னெச்சரிக்கையெல்லாம் நம்ம எடுக்க முடியாது. அது இப்போது ஒருத்தனுக்கு திடீர்னு மரணம் வருது, டெத்து, அவன் மரணம் டெத்து வருதுன்னு யாருக்கு தெரியும்? அது திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாங்க. ஹார்ட் அட்டாக் வருதுன்னு யாருக்காவது தெரியுமா? அதே மாதிரி தான் இயற்கையை நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் இப்படி சொல்றதுக்கு என்ன பின்னணி காரணம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க பிஜேபியா? ஆமாம், பிஜேபின்னா கண்டிப்பாக குறை கூற தான் செய்வாங்க. டிஎம்கே பிஜேபிக்கு டிஎம்கே பிடிக்காது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து அவங்களுக்கு நல்லா பெருசாக எடுத்துக்கூடாது. ஆனால் டிஎம்கே நல்லா தான் பண்ணாங்க. குறை கூற எப்படின்னா கூறலாம். அவங்க ஏதாவது பண்ணாங்களா? அவங்க ஏதாவது பண்ணாங்க? அது விடுங்க, மற்ற ஏதாவது பண்ணாங்களா? நெல்லையில் பண்ணாங்களா? அப்போ அவங்க பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. Absolute wrong.
ஏதோ வந்து தமிழ்நாட்டில் மறுபடியும் வந்து இவங்க அப்படி தலை தூக்கலான்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஏற்கனவே இங்கே தோக்கடிக்கப்பட்டவர் தான் அந்த அம்மா பார்லிமெண்ட். இப்போ மறுபடியும் வந்து நின்று தோத்தா அதுக்கு அழகே கிடையாது, கெட்டி குடிச்சலாக போய்டும். அதோட ஏதோ கண்ணியமாக பேசிட்டு கண்ணியமாக போகணும். திராவிட மாடலு என்னமோ பேந்தல் மாடல் இதெல்லாம் பேசக்கூடாது. இதே கிடையாது. நீங்கள் என்ன பாரம்பரியத்தில் வந்தது? காங்கிரஸ் பாரம்பரியத்தில் வந்தது. இன்றைக்கி பிஜேபி ஜனசங்கத்தில் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து பதவிக்காக ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்கள் சொந்த உங்கள் சித்தப்பா இவர் இருந்தார் வசந்தனுக்கு, அது வசந்தகுமார், அவர் காங்கிரஸ் இருந்தார். நீங்கள் பதவிக்காக ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க லாஸ்ட் வரையும். என்ன உங்கள் அப்பாவெல்லாம் காங்கிரஸ் வந்து பல பேர் புரிஞ்சு காக்கா மூக்கா தேக்கா மூக்கான்னு ஒரு 8-9 கட்சியை ஆரம்பித்தார். அவர் என்ன பண்ணார் கடைசியாக? ஒன்றுமே பண்ண கிடையாது. என்ன தோற்று தான் போன அரசியல் ஜொலிக்க முடியல. ஒரு இது வச்சு இது பண்ணாங்க. அது மாதிரி இந்த அம்மாவும் கடைசி காலத்தில் வந்து ஒரு கண்ணியமாக இருந்துட்டு போயிடணும். அது ஒரு இது பேசுகிற வார்த்தையை கரெக்டாக பேசணும். சின்ன பசங்களோட வந்து வார்த்தைக்கு வார்த்தை போகிறேன்னா அவங்களும் பாரு பேசுவாங்க. பேசல அப்போ நம்ம ஈடு கொடுத்தா ஆகணும். அப்புறம் குய்யோ முய்யோ அப்படின்னு அழுது பிரயோஜனம் கிடையாது. அம்மா மழை வர்றது யாருக்கு தெரியும்? இந்தியா வானிலைக்கு தானே தெரியும். முதலமைச்சர் என்ன மேலே இருந்து ஸ்கை ராக்கெட் விட்ட பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்தியா வானிலை சொல்லும் இந்த மாதிரி மழை வரப்போகுது, வெள்ளம் வரப்போகுது, லேசாக வரும், ஒரு 175 கிலோமீட்டருக்கு தண்ணி நின்று அப்படியே போயிடும் ஆந்திரா போகுண்டாங்க. அது உள்ளே வந்துருச்சு. அது உள்ளே வந்து 100 கிலோமீட்டருக்குள்ளே நின்றுக்குச்சு. நின்று அந்த இடத்த விட்டு நம்மளாவும் பெஞ்சிருச்சு மழை. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதுக்கு திமுக கட்சிக்காரன் திராவிட கட்சிக்காரன்லாம் உள்ளே அப்படியே விழுந்து செத்து போயிடுவாங்க கடலில் விழுந்து. மழை வந்துருச்சாண்டு இந்த அம்மாவை மட்டும் விட்டுட்டு இதில் பேச்சா இது இதுக்கு மேலே என்ன முன்னெச்சரிக்கை வேணும்? அமைச்சர்கள் பூரா நடந்தான் தான் வந்தானுங்க, வெள்ளத்தை நடந்தானுங்க, வச்சு நடந்தானுங்க, எல்லாமே பண்ணானுங்க. இப்போ தென்கோ மாவட்டத்தில் நம்ம சொல்லுத வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் 3 நாள் வீட்டுக்குள்ள முடங்கி தான் கிடந்தார். வெளியே வர முடியல, அமைச்சராலே வெளியே வர முடியல. அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க? மழை பேரிடரை என்ன பண்ண முடியும்?
அவங்க ஆந்திராவில் இருக்கும்போது ஆந்திராவில் போய் எதுவுமே பண்ண முடியல. அந்த மினிஸ்டர் முன்னாடி இருந்த மினிஸ்டர் வந்து மதிக்க கூட இல்லை அவங்கள. ஆனால் இவர் வந்து அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி பண்ணாலும் இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் இதுக்காக பேசுகிறாங்க. BJP is not good. தமிழ்நாட்டில் வரைக்கும் பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து it won't be shine.
அது வந்து
அப்போ தமிழ்நாடு அரசு வந்து ஒழுங்காக தான் அவங்களுடைய பணியை செஞ்சாங்கன்னு சொல்கிறீங்களா?
100%. சி, ஒரு பேரிடர்ன்றது it is not easy just like that. அவர் வந்து எல்லாரையும் வேக்கப் பண்ணிட்டார். Who the, I mean, MLA, minister, IAS officer, everybody they wake up and sent to எல்லா இடத்துக்கும் போங்கன்னாரு. See, even though he also went there, அவங்க சன் ஆல்சோ வென்ட் தேர். அதனால இது வந்து சி, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் is pakka. With compare with the BJP, whatever it other parties and all, DMK is the best. I am not a DMK person, I am talking about with the nature.
இப்போ தென் மாவட்டங்கள்லாம் வந்துட்டு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட வந்து பார்க்குறாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்றாங்க.
கரெக்டு கரெக்டு. இந்த அம்மா ஏன் சொல்லுது அப்படின்னா, நம்ம சொல்கிறோம்ல தமிழ்நாட்டை வந்து மாற்றாந்தாய் பண்ண பார்க்குறாங்கன்னு, தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் பணப்பாடு மேலே மத்திய கவர்மெண்ட் பார்க்குதுங்கிறோம்.
இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த அம்மா அதுக்கு ஒரு இது பிள்ளையார் சொல்லி போடுது, தூத்துக்குடியில் நிற்கலாம், இதுக்கு தான் அது பண்ணுது, வேறு ஒன்றும் கிடையாது.
அப்போ இப்படி பேசுகிறாங்க இல்லையா, இதுக்கு பின்னணி காரணம் என்னவாக இருக்கும்?
அரசியல் ஆசை, பேராசை, அரசியல் எம்பி சீட்டுக்காக, எம்பி சீட்டுக்கு அலையுது இந்த அம்மா. எம்பி சீட்டாகி மந்திரி, மத்திய மந்திரி ஆகலான்ட்டு, அதான் இந்த அம்மாவுடைய ஆசை.
tamilisai soundararajan சொல்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? எந்த ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடும் வந்துட்டு தமிழ்நாடு அரசு எடுத்திருக்காங்களா எடுக்கலையா?
இதில் நான் சொன்னேன், கிட்டத்தட்ட 80% பண்ணியிருக்காங்க. அதுதான் முடிச்சிருங்க. 80% கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே பண்ண முடியாது.
இப்போ எதனால tamilisai soundararajan இப்படி சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது அரசியல் தான், வேற என்ன? இது வந்து பொது கண்ணோட்டத்தை பார்க்கணும். அரசியல் கண்ணோட்டம்னா அப்படி தான் பேசுவாங்க. எவ்வளோ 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 பண்ண முடியும்? இதுதான் பண்ணின்னு அவங்களால முடிஞ்சு பண்ணி தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. என்னம்மா, யாருமே ஒரு நன்றி கடனை வந்து நம்ம சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் 75% நல்லா பண்ணியிருக்காரு. உங்களுக்கு தெரியுங்களா, இவருக்கார் பண்ணுமா நம்ம சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணியம் இந்த பிரச்சனை வரும்போது அவரே சொன்னார், நான் சொல்ல 4 மணி நேரம் நான் தூங்கியிருக்கேன்றார். உண்மையிலே உழைக்கிறாரு, பண்ணுறாரு. இல்லை, இதுதான் உண்மை.
அதுதான் சொல்கிறேனே, அவங்க வந்து சும்மா ஏதோ ஒரு, அதாவது மேபி அவங்க பதவியை தக்க வச்சுக்கலான்னு கூட பண்ணலாம், புரியுதுங்களா? அவங்க தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ணலையே, அவங்க தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்களே. இப்போ பிஜேபி வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த மழை நிவாரண இது வந்து கூட மாற்றான் தாய் மனப்பான்மையோடு யூபியில் வந்து டிஃப்ரெண்ட் அமௌண்ட் கொடுக்குறாங்க, இங்கே டிஃப்ரெண்ட் அமௌண்ட், அது கேட்குறதுக்கு ஆள் இல்லை, புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து அவங்க பார்க்கணும். சி, எல்லாருமே இப்போ தமிழ்நாட்டிலலாம் everybody all educated people, they not like other people. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைங்களும் காலேஜிலேருந்து எல்லாம் maybe they doesn't know about the political, but they knows. எப்படி பிக் பாஸில் எவ்வளோ 100% போகிறாங்களோ அது மாதிரி அவங்களெல்லாம் அவேர்னஸ் கொடுக்கணும். But compare with the other states, the Tamil Nadu is the best. அதாவது எஜுகேஷனும் சரி, what ever it is சரி, எல்லாத்துலேயும் best in Tamil Nadu.
Thank you sir.
ஆக்சுவலாக டிஎம்கே வந்து நல்லா தான் பண்ணியிருக்குது. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய ஒரு பேரிழப்பை வந்து இவ்வளோ குயிக்காக பண்ணதுன்றது it's very, I mean very good. அதனால் தமிழிசை சொல்கிறது வந்து it's not a good, because அவங்க வந்து மற்ற ஸ்டேட்டெல்லாம் விட்டு இங்கே வந்து பேசுறதுன்றது, சி, அவங்க ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டராக வந்து இந்த மாதிரி பேசுறதுன்றது தப்பு.